ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalல ரொம்ப சூப்பரான பெங்காலி ஸ்வீட்டு mishti doi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் தயிர் எடுத்திருக்கோம். ஒரு கப் தயிரை வந்து இது போல் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஃபில்டர் வச்சுட்டு இந்த தயிரை வந்து இதை அப்படியே சேர்த்துடலாம். நல்லா கெட்டியான தயிரை எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற அந்த தண்ணி எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகிறதுக்காக தான் அந்த ஃபில்டரில் சேர்க்குறோம். இது இப்போ அப்படியே இருக்கட்டும். அப்படியே இந்த எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் வடியட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு கேரமல் ரெடி பண்ண போகிறோம். இது இப்படி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரம் வச்சு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தயிர் ஒரு கப் எடுத்துருந்தோம்ல, சர்க்கரை அதுக்கு அரை கப் எடுக்கிறோம். வச்சுட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இது அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விடுங்க. இதை ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பித்தோடனே அடுத்தது லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மெல்ட் ஆக ஆரம்பிக்குது. இது போல் நல்லா தேன் கலர் வந்ததும் அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப் பால் இப்போ சேர்த்துடலாம். இப்போ பார்த்து சேருங்க. பால் சேர்க்கும்போது இது போல் தான் வரும் கெட்டியாக. அப்புறமா அது நல்லா கரைஞ்சி வந்துடும். இது போல் கலந்து விடுங்க. கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து இதெல்லாம் கரைஞ்சிரும். இப்போ அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டோம். இப்போ நல்லா அதை கலந்து விடுங்க. அதெல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடும். மீதி இருக்கிற பாலை சேர்க்க போகிறோம். மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கூட தண்ணி கலக்காத ஃபுல் க்ரீம் மில்க் நான் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வந்து கலந்து விட்டு இது வந்து நம்ம ரெண்டு கப் பாலை ஒன்றரை கப் வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். இதை இது போல் நல்லா ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி நம்ம ரெண்டு கப் பால் சேர்த்துருந்தோம். அது ஒன்றரை கப் அளவுக்கு நல்லா வற்றி வந்துருக்கு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வைக்க போகிறோம். இப்போ அந்த பால் ஆறட்டும். பாருங்கள், இப்போ நம்ம தயிர் வடிய வச்சுருந்தோம்ல, பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்து இதில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இப்போ வந்து இதை அப்படியே எடுத்துடலாம். இந்த மாதிரி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த தயிரை வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா க்ரீமியாக வராத அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிக்கல் எதுவும் இல்லாமல் நல்லா க்ரீம் மாதிரி நல்லா வந்து சூப்பரான டெக்ஸ்சரில் இருக்குது. இது இப்படி ஒரு ஓரமாக இருக்கட்டும். பால் நல்லா ஆறிடுச்சு. இது போல் ஒரு பாத்திரத்தில் இந்த ஃபில்டர் வச்சுக்கோங்க. இந்த கட்டிகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த பாலை வந்து வடிகட்டிக்கலாம். பாலை நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நம்ம இந்த தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து அப்படியே இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் இருக்குது. மண் பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நார்மலான வேறு எந்த பாத்திரத்தில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்படியே இதெல்லாமே இதில் சேர்த்துடலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது வந்து எட்டு மணி நேரம் இப்படியே இருக்கட்டும். தயிர் ரெடி பண்ணி வைப்போம்ல, அந்த மாதிரி ப்ராசஸ் தான். இது நல்லா ரெடி ஆகட்டும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். நம்ம எட்டு மணி நேரமாக அப்படியே வச்சுருந்தோம். நல்லா சூப்பராக வந்து பெங்காலி ஸ்வீட்டு mishti doi ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கிற இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபி பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.